ம்
திட்டுவாங்க, எடுத்துட்டு சொல்லலாம்.
ஒரு கவர்.
பையன் மேடம், பையன் தானே பையன்.
அப்பா, அதை பிஸ்கட்டா வாங்கி தரியா?
என்ன பிஸ்கட்டா?
இந்தா, எல்லா கலர்ல கலர் இருக்குல்ல, அந்த பிஸ்கட்.
ஆ, பிஸ்கட் ஒன்று கொடுங்க போயிட்டு. இது மசாலா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அது என்னதுன்னா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து வேலை அதிகமானால டயர்டாக இருக்குது. அதனால் கம்பெனிக்கு வந்து வடைக்கு பதில் மிச்சரும் பிஸ்கட் பாக்கெட்டும் கொடுப்பேன் வாரத்தில் ஒரு நாள். அதனால் ஸ்நாக்ஸ் கடையில் போய் நான் வந்து மிச்சர் பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பசங்களுக்கு வாழைப்பழம், நாளைக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்றதுக்கு. தம்பி வந்து செவ்வாழை சாப்பிட மாட்டான், அதனால் அவனுக்கு மஞ்சள் வாழைப்பழம். எனக்கு வந்து நின்றுக்கிட்டே சமைக்கிறனால கால் குதிங்கால் வலி ரொம்ப வரும். அதுக்கு செவ்வாழை சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால செவ்வாழை வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு கேக் மட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.